பரந்தன் குமரபுரத்தைச் சேர்ந்த அமரர் ஞானேஸ்வரி சிவராசிங்கம் அவர்களின் நினைவாக அன்னாரின் குடும்பத்தினால் இந்த மலசலகூடம் நிறுவப்பட்டுள்ளது. இதற்காக 1,35,000 ரூபாய் நிதி பங்களிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அம்பாறையில் மிகவும் ஏழை எளிய வறுமைக்குள்ளான குடும்பத்தினருக்கு இந்த மலசலகூடம் வழங்கப்பட்டுள்ளது. மலசலகூடங்களின்றி காடுகளுக்குள் சென்று தமது காலைக்கடனை கழித்து வந்த இந்த உறவுகள் குடும்பத்தினருடைய மானத்தினை சிவராஜசிங்கம் ஞானேஸ்வரி நினைவாக இதனை வழங்கிய அவர்களது குடும்ப உறவுகளான சந்தன் அவருடைய பிள்ளைகள் இந்த உதவியை செய்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த வேளையில் எதிரி இணையம், வன்னிமைந்தன் டிக்டாக் ஆகியன நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.